ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் கேட்டை நட்சத்திரம். தொண்டரடி பொடியாழ்வார், பெரிய நம்பிகள், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர், கூரநாராயண ஜீயர், நாலூராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நாலூராச்சான் பிள்ளை அரையர் பற்றிய சிறு குறிப்பு. அவதார ஸ்தலம் திருவரங்கம். திருநட்சத்திரம் மார்கழி கேட்டை. வடக்கு திருவீதி பிள்ளையால் ஏடுபடுத்தப்பட்ட ஈடு 36,000 படி ஈயுண்ணி சிறியாழ்வான் அப்பிள்ளை என்கிற மாதவாச்சாரியாருக்கு கிடைத்தது. அவரிடமிருந்து அவருடைய திருக்குமாரருக்கு கிடைத்தது. அவருடைய பெயர் ஈயுண்ணி பத்மநாப பெருமாள் என்பதை ஞாபகத்திற் கொள்ள வேண்டும். இனி ஈயுண்ணி பத்மநாப பெருமாளிடமிருந்து அவருடைய குமாரருக்கு செல்லாது அவரை அடிபணிந்த சிஷ்யரான நாளூர் பிள்ளையிடம் ஈடு ஸ்ரீகோசம் சென்றது. அவ்விதம் சென்ற வரலாற்றை பிள்ளைலோகம் ஜீயர் ஈட்டுத்தனியன் வியாக்கியானத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஈடு ஸ்ரீகோசம் ஒரு மகத்தான ஐஸ்வர்யம் என்று மதிப்பிடுகிறார் பிள்ளைலோகம் ஜீயர். ஈயுண்ணி பத்மநாபர் முன் நம்பிள்ளை நியமித்திருந்தபடியே ஓரான் வழியாக உபதேசிக்க காத்திருந்தார். ஸ்ரீகோசங்களை கோயிலாழ்வாரிலே திருவாராதனமாக எழுந்தருளப் பண்ணி நிதியை நோக்குவாரைப் போலே கவனமாக பாதுகாத்து வந்தார். காஞ்சிபுரத்திலே பெருமாள் கோயில் பட்டர்கள் திருவீதியிலிருந்த திருமாளிகையில் பாதுகாக்கப்பட்டு வந்தது ஈடு ஸ்ரீகோசம். அந்த கால விசேஷத்தில் நாளூர் பிள்ளை ஈயுண்ணி பத்மநாப பெருமாளை அணுகி ஆசிரயித்து அணுக்கத் தொண்டுகள் செய்து மகிழ்வித்து வந்தார். அதனால் பிரீத்தியடைந்த பத்மநாப பெருமாள் தம்முடைய திருவாராதனத்தில் ஏறியிருந்த ஈடு ஸ்ரீகோசத்தை ஓரான் வழியாக முன்பு வந்தபடியே நாளூர் பிள்ளைக்கு பிரசாதிப்பதாக திருவுள்ளம் கொண்டு அவரை சந்நிதியில் பேரருளாளர் திருமுன்பே அழைத்துச் சென்று பிரமாணம் வாங்கி கொண்டு ஓரான் வழியாகவே கொண்டு செலுத்த வேண்டும் என்ற திருவுள்ளத்துடன் ஸ்ரீசடகோபனை அர்ச்சகர் முகமாக அவர் திருமுடியிலே ஊன்றுவிக்க, அவர் இதனை வெளியிடாமைக்காக ஊன்றுவிப்பதை திருவுள்ளத்தில் உணர்ந்து அதே சமயம் அவர் பெருமாள் திருமுக மண்டலத்தை பார்த்து தம் திருமுடியிலே வைத்த ஸ்ரீ சடகோபனை தம் திருக்கையால் ஊன்றி குறிப்பால் உணர்த்த அது சர்வஜரான பெருமாள் திருவுள்ளத்திலே உற்று, நீர் இதை எல்லோருக்கும் பிரகாசிப்பியும் என்று அர்ச்சகர் மூலம் திவ்ய ஆக்ஞையிட்டருள, அதை கேட்ட பத்மநாபரும் தாம் எண்ணினவாறு ஆகாமையால் திருவுள்ளமானபடி நடக்கட்டும் என்று உகப்புடனே ஸ்ரீகோசத்தை நாளூர் பிள்ளையிடம் சமர்ப்பித்தார். அன்று தொடங்கி நாளூர் பிள்ளைக்கு அருளாளர் திருவடி ஊன்றினவர் என்ற பெயர் பிரசித்தமாயிற்று. இப்படி தேவப்பெருமாள் திருவருள் செய்ததற்கு என்ன காரணம்? ஈடு என்கிற பெரிய நூலை எல்லாருக்கும் வெளியிட வேண்டும் என்கிற பெருங்கருணை நாளூர் பிள்ளையிடம் அமைந்திருந்தது. அந்த மனப்பாங்குடனே அவர் பேரருளாளரை குறித்து பிரதட்சிண நமஸ்காரங்களை பண்ணியும் எப்போதும் கைவிடாது தின்கழலாயிருக்கும் திருவடிகளை பற்றியும் அர்த்தித்தார். வேண்டுவார் வேண்டிற்றெல்லாம் வழங்கும் உறுதி படைத்தவரான பேரருளாளர் நாளூர் பிள்ளையின் உள்ளப்பாங்கை அறிந்து சம்மதித்தார். நாளூர் பிள்ளை ஈடு ஸ்ரீகோசம் தமக்கு கிடைக்கப் பெற்றதும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஈயுண்ணி பத்மநாபரிடம் ஈட்டின் அர்த்தங்களை குருகுலவாசம் பண்ணி அறிந்து கொண்டு தமக்கு ஒரு குமாரர் பிறக்கும் வரை ஸ்ரீகோசத்தை பாதுகாத்து வைத்து கொண்டார். சில வருடங்களில் ஒரு திருக்குமாரர் பிறந்ததும் தேவப்பெருமாள் என்று பெயரிட்டு வளர்த்தார். அவரே நாளூராச்சான் பிள்ளை என்று பலராலும் அழைக்கப் பெற்றார். அவருக்கு உரிய உபநயனாதி சமஸ்காரங்கள் செய்வித்து திருவாய்மொழியை பூர்த்தியாக ஓதுவித்தார். சாஸ்திரங்களை கற்றதும் தாமே ஈடு 36,000த்தையும் உபதேசித்து பொருள் விளக்கமும் அருளிச் செய்தார். நாளூராச்சான் பிள்ளையிடமிருந்து திருவாய்மொழி பிள்ளைக்கும் திருவாய்மொழி பிள்ளை வழியாக ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கும் ஓரான் வழி உபதேசமாக வந்து சேர்ந்தது. இவ்வாறு ஈட்டை அனைவரும் அறிந்து கொண்டு உய்வடையும்படி செய்த பெருமை நாளூராச்சான் பிள்ளையையே சாரும். எம்பெருமானார் விஷயமாக சரமோபாய நிர்ணயம் என்கிற நூலை அருளிச் செய்துள்ளார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.